தமிழ்நாட்டோட முன்னணி அரசியல் விமர்சகரும் ஊடகவியலாளருமான திரு சவுக்கு சங்கர் மீது பதியப்பட்டுள்ள கிரிமினல் வழக்குகள் குறித்த பட்டியலை ஜூலை 29ஆம் தேதிக்குள்ள சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய சொல்லி நீதிபதி மாண்புமிகு திரு வேல்முருகன் அவர்கள் உத்தரவு போட்டிருக்கார். இந்த உத்தரவை டிஜிபிக்கும் உள்துறை செயலாளருக்கும் பெருநகர காவல் ஆணையருக்கும் அனுப்பி வச்சிருக்கார். தமிழ்நாட்டில் நிறைய சமூக ஊடகங்கள் இருந்தாலும் சவுக்கு சங்கர் போன்ற ஊடகவியலாளர்கள் இன்னைக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய பேசும் பொருளாக இருக்காங்க. அதற்கு முக்கிய காரணம் அவங்க சொல்ற நல்ல கருத்துக்களையும் தாண்டி அவங்க மிகப்பெரிய சர்ச்சை மனிதர்களாகவும் மக்களால பார்க்கப்படுறாங்க. யார் இந்த சவுக்கு சங்கர்? இவர் மேல கிரிமினல் வழக்குகள் பதியப்பட்டிருக்கா? கிரிமினல் வழக்கு பதியப்படுற அளவுக்கு இவர் என்ன மாதிரியான தவறுகளை செஞ்சிருக்கார்? வாங்க பார்ப்போம். இது Needhi Sei, justice for all. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சவுக்கு சங்கர் அப்படிங்கிறவருடைய இயற்பெயர் ஆச்சிமுத்து சவுக்கு சங்கர். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் 1977வது வருஷம் பிறந்திருக்கார். பள்ளி படிப்பை கொஞ்ச காலம் திருச்சியிலையும் பின்னர் தஞ்சாவூர்லையும் படிச்சிருக்கார். நம்ம நிறைய பேர் நினச்சிப்போம், சவுக்கு சங்கர் அப்படிங்கிறவர் ரொம்ப பெரிய படிப்பு படிச்சிருக்காரு, நிறைய டிகிரி வாங்கியிருப்பாரு, ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர் அப்படின்லாம் நினச்சிருப்போம். உண்மையிலேயே அவர் பெரிய பத்திரிகையாளர் அப்படின்லாம் இல்லை, அவர் ஒரு ஊடகவியலாளர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் எத்தனாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் மொத்தமே 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கார். 10ஆம் கிளாஸுக்கு அப்புறம் சென்னையில் குடியேறிய அவர் அப்பா அம்மா கூட இங்கே வசிச்சு வந்திருக்கார். அவங்க அப்பா ஆச்சிமுத்து அவர்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில உதவியாளராக பணியாற்றி வந்திருக்கார். அவங்க அப்பா ஆச்சிமுத்து 1991வது வருஷம் இறந்து போயிடுறார். இவர் இறந்ததுக்கு அப்புறம் இவருக்கு கருணை அடிப்படையில லஞ்ச ஒழிப்புத்துறையில இளநிலை உதவியாளராக வேலை கிடைக்குது. திரு சவுக்கு சங்கர் அவர்கள் இன்னைக்கு பிரபலமான ஒரு ஊடகவியலாளராக ஆவறதுக்கு முக்கியமான நிகழ்வு ஒன்று 2009 நடந்திருக்கு. இவர் லஞ்ச ஒழிப்புத்துறையில வேலை பார்த்துட்டு இருந்தப்போ அங்க இயக்குனர் இருந்த திரு உபாத்தியாயாவிற்கும் தலைமைச் செயலாளர் திரு திருபாதிக்கும் இடையே இருந்த ஒரு ஆடியோ உரையாடலை டெக்கன் கிரானிக்கல் அப்படிங்கிற ஒரு பத்திரிகைக்கு கசிய விட்டதாக சொல்லி இவர் மேல நடவடிக்கை எடுத்து 2009வது வருஷமே இவரை லஞ்ச ஒழிப்புத்துறையிலிருந்து பணியிடை நீக்கம் செஞ்சிடறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே ஒரு சில தகவல்களை இவர் எடுத்து அதை வந்து வலைத்தளத்தில் கசிய விட்டதற்காக இவர் வந்து கைது செய்யப்படுறார். இந்த 2010 கைதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா திரு சவுக்கு சங்கர் அவர்கள் savukku.net மற்றும் சவுக்கு வலைத்தளம் அப்படிங்கிற ஒரு வலைத்தளத்தை ஆரம்பிக்கிறார். இந்த வலைத்தளத்துல இவர் அடிக்கடி ஊழல் பற்றியும் ஊழல் செய்கிற அதிகாரிகள் பற்றியும் அதற்கு பின்னணியில் இருக்கிற அரசியல்வாதிகள் பற்றியும் நிறைய கட்டுரைகள் எழுதி ரொம்பவே பிரபலமாகிறார். ஒரு சில நேரங்களில் இவர் ஊழல் செய்கிற நீதிபதிகள் குறித்து கூட அவருடைய வலைதளங்கள்ல கட்டுரையா பதிவு செஞ்சிருந்தார். சவுக்கு சங்கர் அவர்கள் தங்களுடைய சவுக்கு இணையதளத்துல போடுற சர்ச்சைக்குரிய பதிவுகளையும் கட்டுரைகளையும் நீக்க சொல்லி இந்த சவுக்கு இணையதளத்தின் மேல ஒரு வழக்கு பதியப்படுது. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி CT செல்வம் அவர்கள் 2014வது வருஷம் சவுக்கு இணையதளத்தை தடை செய்ய உத்தரவிடுறார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுக்கு இணையதளம் அப்படின்றதும் savukku.net அப்படிங்கிற இணையதளங்களும் மூடப்பட்டு 2023வது வருஷம் சவுக்கு மீடியா அப்படிங்கிற ஒரு மீடியாவை சொந்தமாகவே தொடங்குறாரு சவுக்கு சங்கர் அவர்கள். இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா அவர் நிறைய சேனல்கள்லையும் யூடியூப் சேனல்கள்லையும் இன்டர்வியூஸ்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சில அரசியல் தலைவர்கள் எப்படி வந்து ஊழல் செய்கிறாங்க, அதுக்கு வந்து அரசு ஊழியர்கள் எந்த வகையில உதவியா இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் போட்டு உடைக்கிறார். ஏற்கனவே இவர் லஞ்ச ஒழிப்புத்துறையில வேலை பார்த்ததால இவருடைய நெட்வொர்க் அப்படிங்கிறது எல்லா இடங்கள்லையும் இருந்திருக்கு. அதனாலேயே இவருக்கான இன்ஃபர்மேஷன் தகவல்கள் அப்படிங்கிறது உடனுக்குடன் இவருக்கு நேரடியாகவே கிடைச்சிருக்கு. இவ்வளவு சர்ச்சைக்குரிய பேச்சாளரான திரு சவுக்கு சங்கர் அவர்கள் தன்னை ஒரு எழுத்தாளராகவும் பதிவு செஞ்சிருக்கார். அதாவது ஊழல், உளவு, அரசியல் அப்படிங்கிற புத்தகம், வேள்வி அப்படின்ற புத்தகம், மோடி மாயை அப்படிங்கிற புத்தகங்கள்லாம் இவர் எழுதியிருக்கார். இவர் ஒரு சர்ச்சைக்குரிய அரசியல் விமர்சகர் அப்படிங்கிறதுனால இவர் மேல ஏகப்பட்ட அவதூறு வழக்குகள் போடப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், லைக்கா நிறுவனம் இவர் மீது ஒரு அவதூறு வழக்கு போட்டிருந்தாங்க. அதுக்காக நீதிமன்றத்துல லைக்கா பத்தி இதுக்கப்புறம் நீங்க விமர்சனம் செய்யக்கூடாது அப்படின்னு நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜி ஸ்கொயர் அப்படிங்கிற ஒரு கட்டுமான நிறுவனத்தின் மேலையும் இவர் ஒரு அவதூறை பரப்பியிருந்தார். அந்த வழக்கிலையும் நீதிபதி அவர்கள் இதுக்கப்புறம் நீங்க ஜி ஸ்கொயர் பத்தி பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான உத்தரவுகள் இவர் மீது போடப்பட்டது. அமைச்சர் செந்தில் பாலாஜி பத்தி அவதூறான விஷயங்களை இவர் பரப்பி வராரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மீது அவதூறு வழக்கு பதியப்பட்டது. அந்த வழக்குலையும் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் அவரை பத்தி பேசுறதுக்கான இடைக்கால தடையை இவர் மேல உத்தரவிட்டாங்க. அது மட்டும் இல்லாம 2G சம்பந்தப்பட்ட வழக்குகளை தனிநபர் விமர்சனமா வெளியே சொல்றது, அதே மாதிரி முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வழக்குகளை பற்றி விசாரிச்ச திரு CR Kumaraswamy அவர்களுடைய தீர்ப்புல உள்ள பிழைகளை சுட்டிக்காட்டி பேசுனதுக்காகவும் இவர் மீது அவதூறு வழக்கு பதியப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அவதூறு வழக்குகள் அப்படிங்கிறது இவருக்கு ரொம்ப சர்வசாதாரணமாகவும் சாதாரண விஷயமாகவும் நாளடைவில் போயிட்டு இருக்கு. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லாரையும் தெரியும், எல்லாரும் பண்ற ஊழலும் தெரியும், இங்க யாருமே வந்து யோகியம் இல்லை அப்படின்ற மாதிரியே ஊடகங்கள்ல இவர் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சார். குறிப்பா அரசியல் கட்சி தலைவர்கள், பெருமுதலாளிகள், கட்சி தலைவர்கள், நீதிபதிகளை கூட இவர் விமர்சனம் செஞ்சு நிறைய கட்டுரைகளையும் இன்டர்வியூயும் வெளிவிட ஆரம்பிச்சார். இதுல குறிப்பா தனிநபர் தாக்குதலும் அந்தந்த அரசியல்வாதிகளுடைய குடும்பங்கள், குடும்ப உறுப்பினர்களை பத்தியும் கூட இவர் விமர்சனம் செஞ்சு நிறைய காணொலிகள் வெளியிட ஆரம்பிச்சார். இவருடைய சர்ச்சைக்குள்ளான பேச்சாலையும் இவர் செஞ்ச ஒரு சில கிரிமினல் குற்றங்களாலும் இவரை நிறைய தடவை காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க.
குறிப்பா முன்னாடியே சொன்னது போல 2008 லஞ்ச ஒழிப்புத்துறையால இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். 2010ஆம் ஆண்டு RTI மூலியமா சேகரித்த தகவல்களை வெளியே இவர் பிரசுரம் பண்ணதுக்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அதே மாதிரி 2022வது வருஷம் செப்டம்பர் மாதம் இவர் நீதிமன்ற அவமதிப்புக்காக கிட்டத்தட்ட 6 மாதம் சிறை வைக்கப்பட்டிருந்தார். அதே மாதிரி 2024வது வருஷம் மே மாதம் 4ஆம் தேதி கோவை கணினி குற்றவியல் காவல்துறையினர் இவர் மேல வழக்கு பதிவு செஞ்சு இவரை கைது செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம இவர் 2 தடவை குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கார். இதெல்லாம் தாண்டி 2024வது வருஷம் பெண் காவலர்களை இவர் அவதூறா பேசியிருக்காரு அப்படிங்கிற குற்றத்துக்காக இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இவ்வளவு கைது நடவடிக்கைகள் அப்புறமும் கூட திரு சவுக்கு சங்கர் அவர்கள் சவுக்கு மீடியா அப்படிங்கிற நெட்வொர்க் ஆரம்பிச்சு அதுல இவர் பேட்டி கொடுத்து தமிழ்நாட்டோட முக்கிய புள்ளிகளை குறி வச்சு அவங்க மேல தனிநபர் தாக்குதல் செஞ்சு நிறைய அவங்கள பற்றிய நிறைய விஷயங்களை வெளியிலேருந்து சேகரிச்சு அதை மக்கள்கிட்ட அவதூறாவே பரப்பிட்டு வரார். இவருக்கு திருமணமாகி நிலவு மொழி அப்படிங்கிற ஒரு மனைவியும் ஒரு மகனும் இருக்கிறாங்க. இவங்க இப்போ திரு சவுக்கு சங்கர் அவர்களோட சேர்ந்து இல்லை அப்படின்னாலும் சவுக்கு சங்கருடைய இந்த மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத அவங்க மனைவி எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காங்க. அதுல அவங்க சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் மிகப்பெரிய தொழிலதிபர்களையும் தொழில் நிறுவனங்களையும் நேரடியாக சந்திச்சு உங்களுடைய ரகசியங்கள் என்கிட்ட இருக்கு, நீங்க இதுக்கு ஒத்துழைக்கலைன்னா நான் அந்த ரகசியங்களை வெளி உலகுக்கு வெளியிட்டுடுவேன் அப்படின்னு அவங்கள மிரட்டி காசு பிடுங்கி நிறைய சம்பாதிக்கிறதா அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மணல் மாஃபியாக்களோட கூட அவருக்கு தொடர்பு இருக்கிறதா அவங்களுடைய மனைவி விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி தன் அப்பாவான விஓ கூட நான் அவரை வந்து வேலையை விட்டு தூக்கிடுவேன் நினைச்சா அப்படின்ற விஷயங்களை அவர்கிட்ட சொல்லி மிரட்டி அவங்கள மிரட்டி வச்சிருக்கிறதா இவருடைய மனைவி எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காங்க. இத்தனை சர்ச்சை பேச்சுகளும் தனிநபர் விமர்சனமும் கடுமையா செஞ்சுட்டு வர சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு சில பொதுநல வழக்குகளும் போட்டிருக்கார். அதுல ஹைலைட்டான ஒரு பொதுநல வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டா அவர் போட்டிருக்கிற கையால் மலமல்லும் முறைகேடு குறித்து சிபிஐ விசாரணை கோரி உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு இவர் தொடுத்திருந்தார். 2019 கோவிட் தொற்றுக்கு அப்புறமா சமூக ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய புரட்சியை செஞ்சு வராங்க. குறிப்பா மக்களுக்கு தெரியாத விஷயங்களை சமூக ஊடகவியலாளர்கள்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் நேரடியாகவே மக்களுக்கு புரிஞ்சுக்கிற வண்ணம் அதை ஊடகங்களை எடுத்து சொல்லி மக்களுக்கு இருக்கிற அறியாமை இருளை அகற்றி வராங்க. அதுல நிறைய ஊடகங்கள் மிக மிக சிறப்பாக செஞ்சு வராங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா ஒரு சில ஊடகங்கள் மக்களை திசை திருப்புற வண்ணமும் மக்களுக்கு புரியாத விஷயங்களையும் சர்ச்சைக்குரிய விஷயங்களையும் எடுத்து சொல்லி மக்களை குழப்பமடைய செய்கிறாங்க. இதைத்தான் நீதிபதி திரு வேல்முருகன் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற Right to freedom of speech and expression, அதாவது அரசியலமைப்பு சட்டம் 19 அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை எல்லாரும் கவனமாகவும் உண்மையாகவும் செயல்படுத்தி அதை வந்து உபயோகிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பதிவு செய்கிறார். ஒரு சில ஊடகங்கள் மக்களையும் அரசியல்வாதிகளையும் அதோட நீதித்துறையில் இருக்கிறவங்களையும் மிரட்டும் போக்கில் ஊடகங்களில் பதிவுகளை செஞ்சு ரொம்பவே அச்சத்துக்குள்ளாக்குறாங்க. இந்த மாதிரியான போக்குகள் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்கிறார். 100 கோடிக்கும் மேல் மக்கள் வசிக்கிற இந்த இந்திய திருநாட்டில் சமூகத்தின் மூன்றாவது கண்ணா பார்க்கப்படுவது இந்த ஊடகங்கள் தான். இந்த ஊடகங்களுக்கு அப்படின்னு ஒரு பொறுப்பும் பொதுநலனும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பொறுப்பும் பொதுநலனையும் ஊடகங்கள் சரியா கையாளணும். குறிப்பா இந்திய அரசியலமைப்பு சட்டம் 19ல சொல்லப்பட்டிருக்கிற right to freedom and freedom of expression அப்படிங்கிறத இந்த ஊடகங்கள் சரியா கையாளணும் அப்படிங்கிறது தான் இந்த நீதித்துறையோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்குது. இது நீதி செய், ஜஸ்டிஸ் ஃபார் ஆல்.